மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல் வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நாம் பாவேந்தர் பாரதிதாசனுடைய குடும்ப விளக்கு காவியத்தை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். நேற்றைய தினத்திலிருந்து குடும்ப விளக்கினுடைய மூன்றாவது பகுதியாகிய திருமணம் என்ற பகுதியிலே நாம் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே தங்கத்தினுடைய மூத்த மகன் வேடப்பன் பச்சை புலவரிடம் பயின்று வந்ததை என்ன பயின்று வந்தாய் என்று தாய் கேட்டபோது புறநானூற்றிலே நான்கு பாடலையும் குறட்பா பத்து திருக்குறள் கல்வி அதிகாரத்திலே படித்து வந்ததாகவும் விளக்கம் கேட்டு வந்ததாகவும் தாயிடத்திலே வேடப்பன் சொல்லிக் கொண்டிருந்தான். அதற்கு பிறகு தங்கம் சொன்னால், உன்னுடைய தந்தை வில்லியனூருக்கு சென்று சின்னானுடைய கடையிலே சென்று சின்னானை சந்தித்து ஒரு ஐநூறு ரூபாய் அவர் பாக்கி தர வேண்டியதை வாங்கி வரச் சொன்னார் உன் தந்தை என்ற செய்தியை சொல்லுகின்றாள் தங்கம். அதை கேட்டறிந்து அகமும் முகமும் மலருகின்றான் வேடப்பன். ஏனென்றால் கரும்பு தின்ன கூலி வேண்டுமா என்று சொல்லுவோம். அதை போல அவன் உயிருக்குயிராக நேசிக்கக்கூடிய, இதயத்திலே சுவாசிக்கக்கூடிய, நித்தமும் நே வாசிக்கக்கூடிய தன்னுடைய காதலியே வில்லியனூரில் தான் இருக்கிறாள் என்ற காரணத்தினால் வணிக நோக்கிலே செல்லுகிற வேடப்பன் தன் காதலியினுடைய குடும்பத்திற்கு சென்று அன்புக்கு அன்பான தன் காதலியையும் பார்த்து வரலாம் என்று நினைக்கின்றான். எனவே தாய் சொன்னபோது வில்லியனூர் சென்று வா என்று சொன்னபோது அகமும் முகமும் மலர்ந்தான். உடனே மகிழ்ச்சி அம்மா, நான் சென்று வருகிறேன் என்று சொல்லி தாயிடத்திலே விடைபெற்றுக் கொண்டு அவன் வில்லியனூர் கிளம்புகின்றான். தாய் சமையலறைக்குள் சென்று மதிய உணவிற்காக சமைக்க ஆரம்பிக்கின்றான். அங்கே வில்லியனூர் சென்று நேரடியாக முதல் வேலையாக சின்னானை சந்திக்கின்றான். சின்னான் பக்கத்தில் இருக்கிற ஒரு கல்லிலே அமரச் சொல்லுகின்றான். சென்ற வேடப்பனும் உடனடியாக தன் தந்தை ஐநூறு ரூபாய் வாங்கி வரச் சொன்னார் என்ற செய்தியை சொல்லாமல் நாகரிகம் கருதி, பண்பாடு கருதி, ஆட்கள் இருக்கிற பொழுது கடனை கேட்கக்கூடாது என்பது ஒரு தர்மம், அது ஒரு நியதி என்று கருதிய வேடப்பனும் அங்கே ஆட்கள் இருக்கிற நேரத்திலே அந்த ஐநூறு ரூபாய் பற்றினை கேட்காமல் சற்று நேரம் இருந்துவிட்டு கடைக்கு பொருட்கள் வாங்க வந்தவர்கள் சென்றதற்கு பிறகு என்ன செய்தி என்று சின்னான் கேட்கின்றான். உடனே வேடப்பனும் சொல்லுகின்றான், தன் தந்தை ஐநூறு ரூபாய் வாங்கி வர சொன்னார், நீங்கள் எங்களுக்கு தர வேண்டிய பாக்கி என்று சொன்னபோது அந்த கடையினுடைய முதலாளியாகிய சின்னான் சொன்னான், நீங்கள் ஏற்கனவே கொடுத்த வெல்லம் இளகி போயிற்று, எனவே அது சரியாக விற்பனையாகவில்லை என்ற செய்தியை சொல்லிவிட்டு வேறு என்ன பொருளெல்லாம் இப்பொழுது வைத்திருக்கின்றீர்கள் என்று சின்னான் கேட்கின்றான். இலகி போயிற்று நீ வீர் ஈந்திட்ட நல்ல வெல்லம், புளி நல்லதாயிருந்தால் பொதி ஐந்து வேண்டும் தம்பி, மிளகென்ன விலை கொடுப்பீர், வெந்தயம் இருப்பில் உண்டோ, களிப்பாக்கு விலை எவ்வாறு களறுகை என்றான் சின்னான். பாவேந்தர் கவிதை நடையிலேயே சின்னான் என்னென்ன பொருளை கேட்டான் என்பதனை அழகாக சொல்லுகின்றார். நீங்கள் ஏற்கனவே கொடுத்த வெல்லம் இலகி போயிற்று, சரி அதை விற்பனை செய்து கொள்ளலாம், இல்லை என்றால் வேறு ஏதேனும் நீங்கள் ஆலோசனை சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். இனி அடுத்து வாங்குவதற்கு புளி நல்லதா இருந்தால் ஐந்து பொதி எங்களுக்கு எனக்கு வேண்டும் என்று சொன்னான். மிளகு என்ன விலையிலே இப்பொழுது இருக்கிறது, வெந்தயம் இருப்பில் இருந்தால் அதுவும் எனக்கு தேவைப்படுகிறது, களிப்பாக்கு விலை எவ்வாறு, இப்படி கேட்டு வைத்தான் சின்னான். உடனே வெல்லம் இலகிவிட்டது என்று சொன்னால் அதற்கு பதில் நாங்கள் மாற்று வெல்லம் தருகிறோம், புளி இப்பொழுது கையிருப்பிலே இல்லை, மிளகு விலை இப்பொழுது ஏறி போய்விட்டது, வெந்தயம் வரவே இல்லை, வரவில் இல்லை, களிப்பாக்கு பழுப்பு நிற களிப்பாக்கு கணிசமாய் இருப்பில் இருக்கிறது, நீங்கள் வந்தால் அவற்றை பெற்றுக்கொள்ளலாம், சரக்கினை வந்து நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள், அதற்கு முன்பாக ரூபாய் ஐநூறை நீங்கள் பற்றாக உள்ளதை எங்களுக்கு தந்து விடுங்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் கடன் வாங்கி நாங்கள் விற்பனை செய்கிற பொழுது அந்த கடன் கொடுத்தவர்கள் வந்து தினந்தோறும் கேட்கிறார்கள். எனவே நீங்கள் அந்த கடனை அளித்தால் தான், பற்றினை அளித்தால் தான் நாங்கள் தொடர்ந்து வியாபாரத்தில் ஈடுபட முடியும். எனவே அந்த ஐநூறு ரூபாயை உறுதியாக இன்றைக்கு தந்து விடுங்கள். இருப்பில் இருக்கிற பொருளை வந்து நீங்கள் அங்கே புதுச்சேரிக்கு வந்து பெற்றுக்கொள்ளுங்கள், எடுத்துச் செல்லுங்கள் என்று சொல்லுவதாக வேடப்பன் பதில் சொல்லி இருக்கின்றான். சரக்கு வந்து எடுத்து போவீர், தவணைக்கு தருகின்றோமே. அடுத்த தவணை ஒன்றை நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த தவணையிலே நீங்கள் பணத்தை கட்டினால் போதும், இருக்கின்ற பற்றை மட்டும் இன்றைக்கு தீர்த்தால் போதும், ஏற்கனவே இருக்கிற கடன் பாக்கியாகிய ஐநூறை மட்டும் நீங்கள் இன்றைக்கு தந்தால் போதும். வருத்திய சரக்குக்காக வாணிகர் வந்து குந்தி விரிக்கின்றார் கணக்கு என்று வேடப்பன் இனிது சொன்னான். ஏற்கனவே நாங்கள் வருத்திய பொருளுக்காக கடன் கொடுத்தவர்கள் வாணிகர்கள் வந்து குந்தி கொண்டு அமர்ந்து கொண்டு அந்த பணத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். எனவே உங்களை போன்ற நாங்கள் நாங்கள் கொடுத்த பொருளுக்கு நீங்கள் பணத்தை தந்தால்தான், அவற்றையெல்லாம் அடைத்தால் தான் மீண்டும் நாங்கள் பெரிய அளவிலே பொருட்களை எடுக்க முடியும். அப்பொழுதுதான் உங்களை போன்றவர்களுக்கு தர முடியும். எனவே அந்த பற்றினை பாக்கியினை தாருங்கள் என்று வேடப்பன் இனிது சொன்னான் என்று பாவேந்தர் சொல்லுகின்றார். ஒரு வியாபார தர்மம், வணிக தர்மம், வணிகத்திலே நேர்மை, ஒருவருக்கொருவர் பரஸ்பர உணர்வு, கொடுக்கல் வாங்கலிலே சிக்கல் இல்லாத தன்மை, இப்படி பல அம்சங்களை உள்ளடக்கி வேடப்பனும் சின்னானும் பேசிக்கொண்ட அந்த அற்புத தகைமையினை பாவேந்தர் பாரதிதாசன் குடும்ப விளக்கிலே தன்னுடைய எளிமையான கவிதை போக்கிலே, கடினமில்லாத நடையிலே, மரபு கவிதை என்று சொன்னாலே படிப்பதற்கு சிரமமாக இருக்கும் என்று எல்லோரும் ஒதுங்கி விடுவார்கள். அப்படி ஒதுங்காமல் எளிமையாக படிக்கிற போக்கிலே, போகிற போக்கிலே, அந்த கவிதையின் போக்கிலே கதையை, கவிதையை, காவியத்தை எளிதாக உணர்ந்து கொள்கிற வகையிலே பாவேந்தர் பாரதிதாசன் அந்த காவியத்தை நகர்த்தி கொண்டிருக்கிறார். அதற்கு அடுத்து கடையிலே சின்னானிடம் ஐநூறை பெற்றுக்கொண்டு அடுத்து வேடப்பன் என்ன என்ன செய்தான் என்பதனை நாளைய தினம் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.